கண்டென்ட் இல்லை கண்டென்ட் இல்லை அப்படின்ற ஒரு இதனால் இப்படி ஒரு சீப்பான கண்டென்ட் வந்து இவர் பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்றது தான் என்னுடைய ஒப்பீனியன். கண்டென்ட் இல்லைன்னா சும்மா இருந்துட்டு போ. சும்மா நீ நடந்து போய் சும்மா ஏதாவது ஒன்று பேசினாலே கண்டென்ட் பா. உனக்கு வந்து உனக்கு வந்து அவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அவ்வளோ ஜென்யூனான ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. நம்ம யூடியூபர் இர்ஃபான் வந்து இப்படி மாட்டுவான்னு யாருமே நினச்சிருக்க மாட்டாங்க, அவர் கூட நினச்சிருக்க மாட்டார். ஆனால் இது பெரிய ஒரு மேட்டராக மாறிடுமான்னு தெரியல. இதுக்கு முன்னாடி வந்து ஒன்று ரெண்டு அலிகேஷன் இருக்குது அவர் மேலே. அதாவது அவருடைய கார் மோதி ஒரு லேடி ஒன்று, ஒரு வயசானவங்க, அவங்க இறந்தாங்க அப்படின்ற ஒரு மேட்ரு இருக்குது. அது வந்து அப்படியே மூடி மறைக்கப்பட்டது, அவர் இல்லை ஓட்டினது, வேறு யாரோ ஓட்டினாங்க அப்படின்ற மாதிரி கேஸ் வந்து மாறிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு ஆக்சிடென்ட் கூட இருக்குதுன்றாங்க. அது என்ன கதைன்னு தெரியல ஃபுல்லாக எனக்கு. இப்போது வந்து இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவருடைய ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கல்யாணம்லாம் ஆச்சு இவருக்கு. நம்மளுக்கு எல்லாம் தெரியும், பயங்கரமாக கிராண்டாக பண்ணார். யார் யாரோ யூடியூபர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. யூடியூபுடைய பூம்னால பயங்கரமான பணம், பயங்கரமான க்ரியேட்டிவான ஒரு ஆள் இவர். பயங்கரமாக வந்து அதாவது கண்டென்ட் கொடுக்குறதுனா இவரை மாதிரி வந்து யாருமே இல்லைப்பா அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்குது. ஆனால் இப்படி ஒரு விஷயத்தில் மாட்டுவாருன்றது நான் சொன்ன மாதிரி யாருமே நினச்சிருக்க மாட்டாங்க. இவர் வந்து இவருக்கு வந்து இப்போ ஹெல்த் டிபார்ட்மெண்ட் வந்து இவருக்கு நோட்டீஸ் அனுப்புறதுக்கு இருக்காங்க. அதே மாதிரி அவங்க வந்து காவல்துறைக்கும் இவர் மேலே ஆக்ஷன் எடுக்கிறதுக்காக ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க, பரிந்துரை செய்திருக்காங்க. அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து காவல்துறை நடவடிக்கை எடுப்பாங்க. இவர் உள்ளே போவாருன்ற மாதிரி தான் தோணுது. ஏழு வருஷம் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டென்ட் இல்லை கண்டென்ட் இல்லை அப்படின்ற ஒரு இதனால் இப்படி ஒரு சீப்பான கண்டென்ட் வந்து இவர் பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்றது தான் என்னுடைய ஒப்பீனியன். கண்டென்ட் இல்லைன்னா சும்மா இருந்துட்டு போ. சும்மா நீ நடந்து போய் சும்மா ஏதாவது ஒன்று பேசினாலே கண்டென்ட் பா. உனக்கு வந்து உனக்கு வந்து அவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அவ்வளோ ஜென்யூனான ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. சும்மா இப்போல்லாம் பண்ணுற மாதிரியெல்லாம் வேறு மாதிரி ஃபாலோவர்ஸ் சும்மா நான் எங்கேருந்து வர ஃபாலோவர்ஸ்லாம் கிடையாது. இவ்வளோ நல்லா போயின்னு இந்த இதில், அதாவது என் பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்ற ஒரு இதுதான் எனக்கு ஞாபகம் வருது. இவரை நான் திருடன் சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இவருக்கு முன்னாடி இவர் மேலே வந்து இந்த ஒரு கேஸு, இந்த ஒரு விஷயம், அந்த லேடி மேலே கார் அடிச்சது, அது எப்படி அவர் கவர் பண்ணாருன்னு தெரியல. இந்த மேட்டரை வந்து இவரால் கவர் பண்ணவே முடியாது. ஏன்னா இவர் கவர் பண்ணுறதுக்கு யாரை கூப்பிட்டாலும் யாரும் வந்து இதில் ஹெல்ப்புக்கு வரமாட்டாங்க. ஏன்னா இந்தியாவில் வந்து இந்த ஒரு விஷயம் ரொம்பவே ஒரு ஸ்ட்ரிக்டான விஷயம். இது வந்து ஜெண்டர் தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது வந்து நைன்ட்டி ஃபோர்லேயே நிறுத்திட்டாங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாடு அதே மாதிரி நார்த்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல நிறைய சின்ன சின்ன குழந்தைங்க குழந்தைங்கள வந்து இதில் குப்பை தொட்டியில் போட்டுருவாங்க, குழந்தைங்கள வந்து சாவடிச்சிருவாங்க. குழந்தைங்கள வந்து அது பிறந்ததுக்கப்புறம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே கள்ளிப்பால் ஊற்றி கொல்ற அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி ஸ்டவ் வெடிக்கிறது, கேஸ் வெடிக்கிறது, சிலிண்டர் வெடிக்கிறது, வீட்டில் ஏன்னா குழந்தை வந்து பொண்ணுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதனால் வந்து நிறைய பேர் இப்போது ரொம்ப கஷ்டப்படவும் செய்கிறாங்க. இப்போதைய ஜென்ரேஷனுக்கு வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு பொண்ணு இல்லை ஒரு சில ஏரியாவில். ஏன்னா அவ்வளோ வந்து ஜெண்டர் ஈக்குவாலிட்டி வந்து அவ்வளோ கம்மியாகி போச்சு. இதில் வந்து இவ்வளோ மேட்டர் இருக்கும்போது இவர் வந்து இந்த மேட்டர்லேருந்து தப்பிப்பாரா அப்படின்றது ரொம்ப கஷ்டமான விஷயம் தான் எனக்கு தோணலை. ஆனால் தப்பிச்சிட்டாருன்னா பயங்கர மாசுப்பா. அதாவது இந்த யூடியூபர்ஸ் இவங்கெல்லாம் வந்து இந்த பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ் கூடலாம் வந்து ஷோலாம் நடத்துகிறாங்க. அதை வந்து குற்றம் சொல்லி நிறைய பேர் அதில் வந்து பொலிட்டிக்கலாக வந்து ஆதாயம் தேடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இவர் கனிமொழி மேடம் கூட, அதே மாதிரி உதயநிதி சார் கூட, அந்த மாதிரி எல்லாம் வந்து இவர் ப்ரோக்ராம் பண்ணியிருக்காரு. காரில் உட்காந்து இல்லை அவங்க கூட உட்காந்து வீடியோ பண்ணுறதெல்லாம் பண்ணியிருக்காரு. அப்போ அந்த மாதிரி இருக்கிறதுனால இவர் வந்து இந்த மேட்டர்லேருந்து டக்குன்னு வெளியே வந்துட்டாருன்னா இவங்க யாராவது தான் ஹெல்ப் பண்ணாங்கன்ற மாதிரி பிஜேபியோ இல்லை அதிமுகவோ வந்து சொல்லி இவரை அவங்கள வந்து அவங்களுடைய அரசியல் லாபத்துக்காக இந்த மாதிரி ஒரு வதந்தியை கலப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. இவர் கதை என்ன ஆகும்னு தெரியல. ஆனால் சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தான் ஆண்டின்ற மாதிரி இவன் ஆண்டி கிடையாது, அதுதான் பிரச்சனை. பணம் பணம்ன்ற இதில் ஏதாவது ஒரு கண்டென்ட்டு, ஏதோ ஒரு கண்டென்ட் ஆச்சே, இது பயங்கரமாச்சே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து கொஞ்ச நேரத்துலேயே ஒன் மில்லியன் வியூஸ். அந்த வீடியோ கீழேயே வந்து கமெண்ட் செக்ஷனில் எக்கச்சக்கமாக வந்து இவரை கழுவி கழுவி ஊற்றிட்டாங்க நிறைய பேர். அப்போவே தெரிஞ்சு அந்த வீடியோவை தூக்குறதோ ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம். இனி வீடியோவை தூக்கி கூட யூஸ்க்கு இருக்குமான்னு எனக்கு தோணலை. நான் மன்னிச்சு மன்னிச்சு விட்டாங்கன்னா அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட வேண்டியது தான்.